பெரும்பாலான மக்களுக்கு நோய் வர்றதுக்கு காரணமே அவங்க மேற்கொள்கிற உணவு முறை தான்.
ஃபேமஸ் ஆகிட்டு
வர்ற ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் இதெல்லாம் முக்கிய காரணம்னே சொல்லலாம். இந்த உணவுகளால் நம்ம உடலில் ஏற்படுற செரியாமை தொல்லை, உடல் சோர்வு, வாயு தொல்லை, மந்தத்தன்மை இதெல்லாம் அதிகரிக்குது. இதையெல்லாம் நம்ம எப்படி வீட்டிலேயே சரி பண்ணுறது? வாங்க பார்க்கலாம். உடலுக்கு அறுசுவைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் அறுசுவைகளை பற்றி தகவல்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு இந்த நான்கு சுவைகளை கொண்டது தான் அந்த திரிபலா சூரணம். அதில் என்னென்ன இருக்குது? கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றுமே சம அளவில் கொண்டது தான் அந்த திரிபலா சூரணம். நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. நெல்லிக்காய் முழு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, தாண்டிக்காய் உடலில் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நம்ம உடலுக்கு இந்த மூன்று செயல்பாடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் திரிபலா சூரணம் நம்மளோட முழு உடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் ஏற்படுற புற்றுநோய் செல்களை உருவாகாமல் தடுக்குது. சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு திரிபலா சூரணம் ரொம்பவே உதவி.
நம்ம
ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுனால ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் இந்த திரிபலா சூரணம் முக்கிய முக்கிய பங்கா. இந்த மாதிரியான மூலிகை தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.